வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது யூபியில் பரபரப்பு, அதாவது ஒரு 12 வயது சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம், அயோத்தியில் வந்து ஒரு கற்பழிப்பு வழக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பெருசாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. அயோத்தியில் நடந்த அந்த 12 வயது சிறுமிக்கான அந்த பாலியல் பலாத்கார வழக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவரை வந்து புரகந்தர், அந்த ஏரியா பேர், அந்த காவல் நிலையம் இருக்கிற இடம் வந்து புரகந்தர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பேர் வந்து பதர்ஷா நகர். அங்கே இருக்கக்கூடிய பேக்கரி, அதாவது அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களாக bjp சொல்கிறவங்கள அந்த பேக்கரி, அவர் வந்து சமாஜ்வாதி கட்சி சேர்ந்தவர், அவருடைய பேக்கரியை இடித்து அது வந்து குளத்தின் மேல் கட்டப்பட்டதுன்னு இப்போ ஒன்று விஷயம் சொல்கிறாங்க. சரி, யாராக இருந்தாலும் தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானாங்க. மக்களுடைய கோபம் இது வந்து அந்த மாதிரி ஆள்லாம் வந்து மக்கள்லாம் சொல்லுவாங்க, சுட்டு கொன்றுணும் இவங்களெல்லாம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. கோபம் மக்களுக்கு இயற்கையிலே இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ திடீர் திருப்பமாக இல்லை இல்லை இதில் வந்து உண்மை குற்றவாளியே இல்லை, சமாஜ்வாதி கட்சியில் வந்து இருக்கவர் வந்து தவறு பண்ணால் நடவடிக்கை எடுங்க தாராளமாக, ஆனால் டிஎன்ஏ சோதனை நடத்தலை, உண்மை கண்டறியும் சோதனை நடத்தலை, எப்படி நீங்கள் அவருக்கு தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு bjp டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு இது வரைக்கும் எடுக்காத இருக்கிறது ஏன்? சரி, யாருடைய இதையும் கேட்காம காவல்துறையோ நீதிமன்றமோ சொல்ல இடிக்க சொல்லி டக்குன்னு போய் இடிச்சு விட்டாங்க அந்த பில்டிங்கை. ஏன்னா மக்களுடைய கோபம் இருக்கும்போது இடிச்சா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் என்னென்னா உண்மையான குற்றவாளி இல்லாமல் அது வேற ஆளுடைய இடமா இருந்தாங்கிறத இப்போ அகிலேஷ் யாதவ் கிளப்பியிருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் சிவபாத சிங் யாதவ், அவர் யாருன்னா அகிலேஷுடைய மாமா. அவர் என்ன சொல்கிறாரு, ரைட்டுங்க, நான் வந்து சமாஜ்வாதி கட்சியில் இருக்க ஒருத்தரை சொல்கிறீங்க, அவர் மேலே குற்றம் இருந்தால் தண்டனை பண்ணி மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் டிஎன்ஏ டெஸ்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாக மக்கள் சேர்ந்து அடிப்பாங்க, அவர் தான் குற்றவாளின்னு யாரும் அவருக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டாங்க. இப்போ ஒரு சந்தேகம் இருக்குல்ல, அதையும் தாண்டி கேசவ பிரசாத் மௌரியா யூபியில் இருக்கக்கூடிய துணை முதல்வர், அவருக்கும் உண்மை கண்டறியும் சோதனை எடுங்க, ஏன்னா அப்போ தான் bjpயுடைய ஒரு உண்மை முகம் தெரியும். இதை வச்சு சமாஜ்வாதி கட்சியை டேமேஜ் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த 12 வயது சிறுமி குறிப்பிட்ட நாளில் அந்த அந்த 2 பேர் சொல்கிறாங்க, பேக்கரி நடத்திட்டு இருக்க 2 பேர், புரகந்தா மாவட்டம் பதர்ஷா நகர், அந்த 2 பேரும் அந்த குற்றத்தில் ஈடுபடவில்லை அப்படின்னு எங்களுக்கு கிடைச்ச ஆதாரம் சொல்லுது. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த 2 பேர் மேலே குற்றம் சொன்னீங்க? அந்த சிறுமி யார் மேலேயாவது கை காட்டினாங்களா? எதுவுமே இல்லாத போது இது ஏன் பண்ணுறீங்க? ஒன்று. இன்னொன்று, bjpயுடைய தலைவர்கள் மொத்தமாக போய் அந்த அம்மாட்ட போய் நிறையா நிதி கொடுக்குறீங்க, நிறையா பேசுகிறீங்க, தொடர்ந்து இவ்வளவு ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஆர்வம் காட்டுறதுனா ஒரு அரசாங்கம் வந்து ஒரு நடவடிக்கை, ஒரு சம்பவம் நடக்குது, அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நாடே கொந்தளிக்கும், அதில் மாற்று கருத்தில் கொந்தளிக்கும் போது அதை வந்து காவல்துறை ஆய்வு பண்ணி ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரிமாண்ட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் இவர் தான் சொல்லிடுவாங்க. சொன்னாங்கன்னா மக்கள் கோபம் வேக மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் இல்லையே. பத்தாம் பொதுவாக ஒருத்தரை வந்து நீங்கள் கை காட்டி இவர் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் வந்து ஏதோ உள்நோக்கம் இருக்குது. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட எந்த ரெக்கார்டும் இல்லை, அவர் அந்த மாதிரிலாம் பண்ணுவாருங்கிற ஒரு பெரிய ரெக்கார்டு இல்லை. ஒரு பேக்கரி நடத்திட்டு இருக்க ஒருத்தர், அவர் இதில் குற்றம் சாட்டுறீங்கன்னா இதில் உள்நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் நம்ம என்ன கேட்கணும், எல்லாத்தையும் விட்டுருங்க. நம்ம இதை பேசுறதுக்கு காரணமே ஒருத்தர் மேலே குற்றம் சொல்லுது, அப்பா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் தெரிஞ்சு போயிடுது, முடிஞ்சது கதை, அவனை தூக்கில் கூட போடுங்க, அதான சமாஜ்வாதி சொல்லுது, ஏன் எடுக்க மாட்டீங்க? அது யோகி அரசு ஒத்துக்க மாட்டுறாங்க, சமாஜ்வாதி தான்ப்பா காரணம். இதில் என்னென்னா யோகியும் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுறாரு, மௌரியாவும் ட்ரை பண்ணுறாரு. இதில் என்ன ஆச்சுன்னா நல்லா தெரியுது, யோகி பக்கம் அகிலேஷ் இருக்கார். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, மௌரியாவை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க அவரையும் வந்து உண்மை கண்டறியும் சோதனைங்கும் போது யோகி என்ன பண்ணுறாரு, உள்ளுக்குள்ளே ரசிக்கிறார், பரவாயில்லப்பா மௌரியாவுக்கும் நமக்கு சண்டை வேணும்னே மௌரியாவை வந்து உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தணும்னு அகிலேஷ் கட்சி சொல்கிறத அவர் ரசிக்கிறார். இப்போ என்னன்னா மௌரியா ஆளுங்க யாருன்னா மோடி ஆளுங்க, யோகி வந்து தனி கோஷ்டி. இப்போ என்ன சிக்கல்னா அகிலேஷ்க்கு ஆதரவாக யோகி தரப்பு அமைதியாயிடுச்சு, இந்த பக்கம் மோடி தரப்பு கொந்தளிக்குது. வேணும்னே யோகி வந்து பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு அகிலேஷ் யாதவை அப்படின்னு கொந்தளிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடி நம்ம சொல்கிறோம், பிஜேபியினர் ஒரு மட்டமான அரசியலை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சமாஜ்வாதி சொல்லுது, சமாஜ்வாதி ஒரு மட்டமான அரசியல் நடத்திட்டு இருக்காங்கன்னு bjp சொல்லுது. நம்ம என்ன கேட்குறோம்னா, சாதாரணமாக ஒரு குற்றம் நடந்ததுன்னா உண்மை குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்குரிய எந்த விதமான தடவியல் பரிசோதனைகளும் செய்யாத போது ஒருவரை குற்றவாளியாக்கி அவர் வீட்டை அந்த பேக்கரியை இடிப்பது அப்படிங்கிறது என்ன நியாயம்? எல்லாருக்கும் சொல்லுவோம்ல, எவ்வளோ கொடுமையான குற்றம் பண்ணவங்களுக்கு கூட என்கவுண்டரா, அதெல்லாம் தப்புன்னு உரிமை மீறல் கொன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து மன்னிக்கவே முடியாத குற்றம், மாற்றுக்கிறதுல இவங்கெல்லாம் நடமாடுறதுக்கே தகுதி இல்லாதவங்க. ஆனால் உண்மை இல்லாத ஒரு நபர் அப்படிங்கும்போது ஏங்க ஒரு ஆள் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணியிருக்காரு எந்த கட்சியாக இருந்தாலும் ஐயோ முதல்ல கட்சி விட்டு வரட்டுப்பா, இல்லை வந்து எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் ஏன் சமாஜ்வாதி கட்சி அவங்க ரெண்டு பேருக்காக இவ்வளோ பேசுது? நம்ம என்ன கேட்குறோம், அவங்க தான் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, அவங்கள டேமேஜ் பண்ணுறதுக்கு சரியான வாய்ப்பு. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாருங்க, இவர் தான் சமாஜ்வாதி கட்சியை மோசம் பேன் பண்ணிடலாமே, நீங்கள் ஏன் பண்ண முடியல? அப்போ சிவபாதா சிங் யாதவ் அவர் தான் அகிலேஷ் மாமா, அவர் என்ன சொல்கிறாரு, தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், அதை பொறுக்காதனால bjp இந்த மாதிரி பண்ணுது. ஏற்கனவே இவங்க வந்து மதுரா கோயிலில் கிருஷ்ணர் இருக்குன்னு சொல்லி அது ஒரு பக்கம் இஷ்யூ போயிட்டுருக்கு. இந்த கன்யாவாரி யாத்திரை, அதில் வந்து அங்கே இருக்கவங்கெல்லாம் உரிமையாளர்கள் பெயர் எழுதணும்னு சொல்லி கலவரத்தை ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணாங்க, அதுவும் ஒன்றும் நடக்கலை. இப்படி ஏதாவது ஒரு விஷயம், அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு பிரச்சனையில் அது ஒரு சட்டம் போடுறது, அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு சட்டம் போட்டார், புதிய ஒரு சட்டம், அதாவது கவர்மெண்ட் இடத்த வந்து இன்னொருத்தர் வந்து குத்தகைக்கு எடுத்திருந்தா உடனே ரத்து பண்ணிட்டு அந்த கவர்மெண்ட் ஆக்கலாம் அப்படின்னு அது ஒரு சட்டம். இப்படி நிறைய சட்டத்தை போட்டு ஏதாவது ஒரு இடத்துல கலவரம் வருமா? ஏன்னா தலித் மக்களுடைய இடத்த பிடுங்கிறது, இஸ்லாமியோட மக்கள் பிடுங்கினா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கோவப்படுவாங்க. அப்போ ஏற்கனவே வந்து பசுமாடை ஏற்றிட்டு போனவங்களை அடிக்கிறதெல்லாம் பழைய மெத்தட், இது வேறு மெத்தட் ட்ரை பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் அரசியல் பண்ணுறாங்கன்னா நமக்கு ஒன்று ஞாபகம் வருது, ஆமாங்க இதே மாதிரி தாங்க அரியலூரில் கூட ஒரு பொண்ணு வந்து இப்போ இது பண்ணிட்டாங்க, மதமாற்றம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பொண்ணெல்லாம் வீடியோலாம் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தா அந்த மதமாற்றமே இல்லை, bjpயில் 2-3 பேர் மேலே குற்றப்பத்திரிக்கை வேறு தாக்கல் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லா ஊர்லேயும் இதான் வேலை, ஆன்மீகம் எல்லாமே இதான், வீடியோ கீடியோ எல்லாமே bjpங்கிறாங்க. இந்த 2 பேர் சண்டையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி வழங்கணும்னு தான் நம்மளோட எண்ணம், யாராக இருந்தாலும் சரி. இது வந்து இந்த மாதிரி மனித மிருகங்கள் வந்து வெளியில் நடமாட விடுவதும் தப்பு. உண்மை குற்றவாளியை விரைவில் கண்டறியணும். அதுக்கு DNA test எடுக்கிறத ஏன் bjp தடுக்குங்கும் போது தேவையில்லாமல் bjp ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது bjp மேலே கடும் சந்தேகம் எழும்பக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சா யார் வேணா குற்றவாளி ஆக்கலாம் அப்படிங்கிறது, முதல்ல குற்றவாளி ஆக்கிடலாம் அப்படிங்கிறதை மெய்ப்பிக்கும் விதமாக யோகி அரசு நடந்து கொண்டிருக்குதான்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இதில் என்ன எடுத்தவொடனே இந்த மேட்டரை கையில் எடுத்தவர் மௌரியா, யோகி எடுக்கல. இப்போ அதனால என்னன்னா யோகிக்கும் ஒரு பிரச்சனை, இதுதான் சந்தர்ப்பம். அவரும் கோதால குதிச்சு அந்த அம்மாவுக்கு போய் நிதியெல்லாம் கொடுக்குறாரு. கேசவ பிரசாத் மௌரியாவுக்கும் யோகிக்கும் இருக்கக்கூடிய சண்டை வெளிச்சமாகி விட்டது. இந்த விஷயத்துல கூட யார் வந்து இதில் வேகமாக இயங்குறதுங்கிறது 2 பேரும் போட்டா போட்டி. அகிலேஷோடைய மௌரியாவுக்கு வந்து உண்மை கண்டறியும் சோதனையை நடத்தணும் துணை முதலமைச்சர் அப்படிங்கிறத யோகி ரசிக்குது. இது உள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.